அப்ப என்ன செய்வாய் Seeman? நாட்டையே வேளாண் பண்ணைய மாத்தி விட்டுருவோம். நீ ஒருத்த நாட்டில் படிச்சுட்டு எங்க போற வேலைக்கு போய் எந்த வேலைக்கு போற? சாப்பிட்டு வேறு சாப்பிட்டு போய் தானே வேலை செய்யணும். சொல்லு தம்பி. தம்பி, நீ ஒண்ணு நீ விளங்கின தம்பி, நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயனை அனுப்பலாம். அந்த சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை எங்க அப்பன் தான் அனுப்பணும் ராஜா. விண்வெளிக்கு விண்கலத்தை அனுப்பலாம், அந்த விஞ்ஞானிக்கு சோறு சோறு எங்கள் விவசாயி தான் அனுப்பணும் ராஜா. இதை மனசுல வச்சுக்கணும். நீ எதையும் டவுன்லோட் பண்ணலாம். இப்ப அண்ணன் பேசுறது கூட கொஞ்சம் டவுன்லோட் பண்ணலாம். அதை டவுன்லோட் பண்ணு, இதை டவுன்லோட் பண்ணு. எங்கடா 1 லிட்டரு வா, 1 லிட்டரு தண்ணீரையும் ஒரு சோறையும் கொஞ்சம் டவுன்லோட் பண்றா பார்ப்போம், பண்றா பார்ப்போம். அப்ப என்ன பண்ண, 1 லிட்டர் தண்ணி ஒரு சோறு ஆர்டர் தான் பண்ண முடியும் ராஜா, டவுன்லோட் பண்ண முடியாது. ஆர்டர் எங்க பண்ணுவா? கடைக்கு. கடைக்கு யாரு கொண்டு கொடுப்பா? எங்க அப்பனும் ஆத்தாலும் அவன் தான் விவசாயி. அதை மனசுல வச்சுக்க நீ. அப்ப என்ன பண்ணுவாய் Seeman? வேளாண்மை செய்வதென்பது அரசு வேலை. நாடே பண்ணை நிலங்களா இருக்கும். எந்த பக்கம் பார்த்தாலும் மாடு. பாத்தீங்களா எங்க அப்பன் சொல்றாரு பாரு, ஆடு மாடு வளர்த்தால் அரசு பணி, ஆடு மாடு அல்லடா, அது மொபைல் பேங்க்டா, நடமாடும் வங்கிடா. பாலின் சந்தை மதிப்பு பல லட்சம் கோடிடா. இந்த சனியம் பிடிச்சவங்க கிட்ட அதிகாரத்தை கொடுத்துட்டு சாராய பொருளாதாரத்தை கட்டிட்டு அழுகிறான்டா. இந்த சனியனை துணைடா. ஒரு தடவை nammalvar மகன்கிட்ட 5 வருஷம் 5 ஆண்டு இந்த நாட்டை கொடுறான்.